ரொம்ப மோசமாக படிக்கிறவங்களுக்கு தான் வாத்தியார் அடிப்பார். ஓரளவுக்கு படிக்கிறவனும் அடிக்க மாட்டார். இதுலேருந்து நம்ம கொஞ்சம் அடி வாங்குறோம்னா தெரியும், நம்ம சுத்தமாக படிப்பு இல்லை, அதாவது பக்தி இல்லை, இன்னும் அவனுடைய எத்தனையோ ஜென்ம ஜென்மமாக அவனை நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம், அவனை விட்டுருக்கோம், அதனால தான் போல இருக்குது. இந்த தடவையாவது நல்லா பற்றுடணும், அவரை விடவே கூடாது. இது ஒரு உறுதியாக இருக்கணும். அதுதான், அது தவிர வேறு வழியே கிடையாது. என்ன அடித்தாலும் சரி மெரிச்சாலும் சரி, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கப்பா, ஆனால் உன்னை விடவே மாட்டேன். துடக்கினும் போகேன், கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளலான்னு போக மாட்டேன்றார் அப்பர். துடக்கினும் போகேன் அப்படின்னா என்னது, ஒரு வைராக்கியம் இருந்தால் தான் முடியும். அதனால் சும்மா பேசுறதுனால பயன் இல்லை, செயலில் காட்டணும். வரும்போது வரும்போது ஐயோ ஆத்தாடியோன்னு இல்லாமல், அப்படியா சரி, ஈசனுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது, அவன் நம்மளை காப்பாற்றுவான், எதுவாக இருந்தாலும் அவன் நன்மைக்கு தான் செய்வார். அவர் நம்ம தலைவர் நம்ம கூட இருக்கிறாருல்ல, அப்புறம் நம்ம ஏன் பயப்படணும் அப்படின்னு ஒரு நிலை வந்துட்டுன்னு சொன்னால் நம்ம பாஸ் ஆகிட்டோம்னு அர்த்தம்.